அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் பக்த கோர கும்பர் என்ற படமாகும். வடநாட்டில் இவரை கோரா கும்பார் என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கு தமிழில் கோர கும்பர் என்றுதான் சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் தான் இங்கு இதை நாம் எடுத்துரைக்கின்றோம். இந்த திரைப்படத்தினை தயாரித்த தயாரிப்பாளர் பற்றிய எந்த தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இயக்குனராக C V D E Iyer என்பவர் இயக்கியிருக்கின்றார். மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களின் விவரங்கள் நமக்கு கிடைக்கவில்லை. இனி இந்த திரைப்படத்தின் கதை சுருக்கத்தினை பற்றி பார்ப்போம். இந்த படத்தின் கதை மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள கோலாம்பூர் மாவட்டத்தில் பண்டரிபுரம் என்னும் ஊரில் கோயில் கொண்டுள்ள விட்டல் என்னும் கிருஷ்ண பக்தரான கோரா கும்பர் என்ற சித்தரின் வாழ்வை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. பண்டரிபுரம் அருகே உள்ள தோரா தோகி என்னும் கிராமத்தில் பிறந்த கோரகும்பர் சட்டி பானைகள் செய்து விற்று வாழும் தொழிலாளி ஆவார். பானைகள் செய்ய மண்ணை காலால் பிசைந்தபடியே விட்டல் கிருஷ்ணனின் பாடலை பாடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார் கோரகும்பர். அப்படியாக அவர் மண்ணை பிசைந்தபடி விட்டல் கிருஷ்ணனின் பாடலை பாடுவதில் படம் தொடங்கப்படுகிறது. தன் மனைவி மற்றும் சிறுவயது குழந்தை மேல் மிகவும் பாசம் கொண்ட கோரகும்பர் ஒரு நாள் பக்தி மயக்கத்தில் மண்ணை காலால் மிதித்து பிசைந்தபடியே பாடலை பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அவரின் குழந்தை அந்த மண்ணிற்குள் புதைந்து விடுகிறது. தனது குழந்தை வந்ததை அறியாமல் கடவுள் புகழை பாடியபடியே கோரக்கும்பர் குழந்தையையும் மண்ணாக நினைத்து மிதித்து கொன்று விடுகிறார். இதனை கண்ட கோரக்கும்பரின் மனைவி கணவரிடம் கோபித்துக் கொள்கிறாள், கோபப்படுகிறாள். இனி உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, இனி நீ என்னை தொடவே கூடாது என்று சொல்லிவிட்டு தன் தாய் வீட்டிற்கு சென்று விடுகிறாள். தன் குழந்தையை தானே மிதித்து கொன்றுவிட்டோமே என்று பகவான் கிருஷ்ணனிடம் முறையிட்டு அழுகிறார் கோரக்கும்பர். அழுதவாறே பாடலை பாடுகிறார். அந்த பாடலின் முடிவில் பகவான் கிருஷ்ணனிடம் சத்தியம் செய்கிறார் கோரகும்பர். இனி என் மனைவி மட்டுமன்றி எந்த பெண்ணையும் நான் தொடமாட்டேன், எனக்கு குழந்தையே வேண்டாம், இனி எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்று தலையில் அடித்துக்கொண்டு பகவான் கிருஷ்ணனை எண்ணி அழுது துடிக்கிறார். இந்நிலையில் குழந்தையின் ஏக்கத்தில் கதறி அழும் கோரகும்பரின் மனைவி தன் தங்கை ராமியை கோரகும்பருக்கு இரண்டாவதாக திருமணம் செய்து வைக்கிறாள். பலரின் வற்புறுத்தலால் திருமணம் செய்து கொள்ளும் கோரகும்பர் இரண்டாவது மனைவியை கூட தொடாமலேயே வாழ்கிறார். ஒரு நாள் இரவு அக்காவும் தங்கையும் ஒன்று சேர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் கோரகும்பரை தொட்டு எழுப்புகின்றார்கள். இதனை அறிந்து பதறி எழுந்த கோரகும்பர் தான் சத்தியத்தில் மீறிவிட்டோம் என்று பயந்து தான் பெண்ணை தவறாக தொட்டுவிட்டோமே என்று கலங்கி தனது இரண்டு கைகளையும் தானே வெட்டி கொள்கிறார். சில நாட்களுக்கு பிறகு பண்டரிபுரத்தில் உள்ள பாண்டுரங்க கோவிலில் ஆடி மாத ஏகாதசி திருவிழா நடக்கிறது. அதற்கு தனது இரண்டு மனைவிகளையும் அழைத்து கொண்டு கோவிலுக்கு செல்லும் கோரகும்பர் அங்கு பக்தர்கள் கடவுள் புகழை பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் சந்தோஷமாக இருப்பதை பார்க்கிறார். அவர்கள் அனைவரும் சால்ராக்களை தட்டி கொண்டு மிகவும் மகிழ்ச்சியுடன் ஆடுகிறார்கள். தானும் அதில் கலந்து கொண்டு வானை நோக்கி கையை உயர்த்தி விட்டல் கிருஷ்ணனின் நாமத்தை பாடி ஆடும் பொழுது கோரகும்பருக்கு கைகள் மீண்டும் வந்துவிடுகிறது. இந்த மகிழ்வை கோரகும்பர் கொண்டாடி முடிப்பதற்குள் வயதான வேடத்தில் கிருஷ்ண பகவான் குழந்தையை ஒரு கூடையில் கொண்டு வந்து கோரகும்பரிடம் கொடுத்துவிட்டு மறைந்து போகிறார். குழந்தையை பெற்ற மகிழ்ச்சியிலும் கைகள் வந்த மகிழ்ச்சியிலும் மீண்டும் விட்டல் கிருஷ்ணனை நோக்கி பாடி பாடி மகிழ்கிறார் ஆனந்த கண்ணீருடன் கோரகும்பர். இப்படியாக முடியும் இந்த கோரகும்பர் திரைப்படத்தில் கோரகும்பராக கே டி துரைசாமி அவர்கள் நன்றாக நடித்துள்ளதாகவும் இவர் மேடை நாடக கலைஞர் என்றும் சொல்லப்படுகிறது. இவருடன் S Sundarrajan, T S Rajagopal போன்றோரும் சிறப்பாக நடித்திருப்பதாகவும் ஆதாரங்கள் இருக்கின்றன. பதினாறாயிரம் அடியில் எடுக்கப்பட்ட இந்த பக்த கோரகும்பர் திரைப்படம் பதிமூன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அன்று வெளியாகி எதிர்பார்த்த வெற்றியை பெறாமல் போயிருக்கிறது. காரணம், என்னதான் பக்தி என்றாலும் குழந்தையை மிதிக்கும் அளவுக்கா என்ற விரக்தியில் மக்கள் இந்த படத்தினை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. அன்பான நேயர் பெருமக்களே, இந்த பக்த கோரகும்பர் திரைப்படத்தினை பற்றி எனக்கு கிடைத்த தகவல்களை அப்படியே இங்கு வழங்கிவிட்டேன். இதை தவிர வேறு எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதுவரை இந்த பக்த கோரகும்பர் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலை நேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் கருத்துக்களை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.